வணக்கம் நேயர்களே, ஃபிலிம் வாய்ஸ் யூடியூப் சேனல் உங்களை சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில வந்து தமிழ் சினிமா மட்டும் இல்ல, உலக சினிமாவுக்கு ரொம்ப பிரபலியமான ஒரு முக்கியமான ஒரு நபர், சினிமா ஆளுமை, திரை பிரபலம், அதாவது இசை சாம்ராஜ்யத்தை மிகப்பெரிய கட்டமைப்பு உருவாக்கிய ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை பற்றி தான் பார்க்க போறோம். அது வேற யாரும் இல்லை, நம்ம இசை ஞானி இளையராஜா அவர்களை பத்தி தான் பார்க்குறோம். அவரை பத்தி பர்சனல் விஷயங்களையும் மற்றவர் என்னென்ன படங்கள் பிடிச்சிருக்காரோ அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம இதை பத்தி பேசல. இதுல அவர் ஓனா இசையமைச்சு அவருடைய சொந்த வாய்ஸ்ல இப்ப படிச்ச ஒரு முக்கியமான பத்து பாடல்கள், அதாவது எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிச்ச பாட்டு, உங்களுக்கு அந்த பாட்டு பிடிக்கும் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு பாடல்களின் தொகுப்பா தான் வந்து நம்ம இந்த நிகழ்ச்சியை ஃபுல்லா வந்து டிராவல் பண்ற மாதிரி ஒரு விஷயமா நம்ம எடுத்துருக்கோம். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதோட கூடுதலா இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. நம்மளோட நிகழ்ச்சி வந்து சினிமா பத்திய விஷயத்தை பத்தி தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனா வந்து நாளையும் இன்னும் ஒரு சில நாளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சினிமா ரிவ்யூ தவிர்த்து பார்த்தீங்கன்னா சமூகத்தில் நடக்கிற நிறைய விஷயங்களை வந்து விஷயங்கள் நம்ம பேசணுங்கிறதுக்காக நம்ம இந்த சேனலை வந்து அடுத்த கட்டத்துக்கு வேற ஒரு பாதையில கொண்டு போறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். என்னுடைய முதல் கட்ட முயற்சி அதுதான் பண்ணது. ஆனா சில காரணங்களால் செய்ய முடியல. அதாவது என்னன்னா வந்து கல்வி, பொருளாதாரம், அரசியல், வரலாறு, போர்கள், அதே மாதிரி நிறைய ஆளுமைகள், அப்படி ஒவ்வொரு விஷயங்கள், அரசியல், இப்படி பல விஷயங்கள் வந்து இந்த உலகத்தில் நடந்துகிட்டே இருக்கு, நடந்து முடிஞ்ச விஷயங்கள் இருக்கு. அந்த மாதிரி விஷயங்களை வந்து மக்களுக்கு பயன்படுற முக்கியமான விஷயங்களை தேர்ந்தெடுத்து அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுங்கிறதுக்காக தான் வந்து இந்த சேனலை வந்து இன்னொரு தளத்துக்கு கொண்டு போகணுங்கிற எண்ணத்துல நம்ம வந்து இதை நம்ம பயணிக்கிறதா ஒரு அறிவிப்பு நம்ம அறிவிக்கிறோம். கண்டிப்பா அடுத்தடுத்த விஷயங்களை வந்து நம்ம அடுத்தடுத்த அறிவிப்பதை கொடுப்போம்னு சொல்றோம். சரி, இப்ப வந்து நம்ம இளையராஜா அவர்கள் இசையமைச்ச பத்து பாடல்களை நம்ம முத முதல்ல பார்க்கக்கூடிய ஒரு பாட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து நாயகன் படத்துல வரக்கூடிய தென்பாண்டி சீமையில. இந்த பாட்டு கண்டிப்பா எல்லாரும் கேட்டிருப்பீங்க, எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு. ஏன்னா வந்து இந்த பாட்டே வந்து கேட்கறதுக்கு அவ்வளவு ஒரு உருக்கமாகவும் ரொம்ப ரம்மியமாகவும் ஒரு மிக மிக நம்மளை ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு வரிகளோட வந்து அந்த வரிகளும் மட்டும் இல்லாம அந்த பாடல் கம்போசிங், அந்த அமைச்ச விதமும், அந்த சிச்சுவேஷன், அந்த வரிகள், அதை எப்படி வந்து பாடல்களா வந்து இளையராஜா அவர்கள் டெலிவரி பண்ணியிருப்பாங்கிற விஷயம் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ரொம்ப பிடிச்ச பாட்டு. எனக்கு இந்த படம் ரொம்ப ஒரு பாடல் வந்து ரொம்ப ஆக்கப்பூர்வமா ஒரு பாடலா வந்து எனக்கு பிடிச்ச பாடல்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு பாடல் தான் தென்பாண்டி சீமையில. ஆக்சுவலா நம்ம இந்த நிகழ்ச்சியை வந்து ஒரு வீடியோ கன்வெர்ட்ல தான் பண்ணலாம்னு நினைச்சோம். ஒவ்வொரு பாடலையும் பார்த்தீங்கன்னா வந்து ராஜா சாருக்கு பாடலுக்கு நிறைய காப்பிரைட் இஷ்யூ இருக்கிறதுனால கண்டிப்பா அதை செய்ய முடியாதனால தான் நம்ம இந்த மாதிரி விஷயத்தை நம்ம பண்றோம். அப்போ அந்த மாதிரி விஷயத்துல தான் நம்ம இதையும் சொல்ல வேண்டியிருக்கு. இந்த தென்பாண்டி சீமையில பாட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப ஒரு சூப்பரான எமோஷனான ஒரு பாட்டு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு பாட்டு தான் வந்து அந்த பாட்டு.
ரெண்டாவது பாட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து சின்னத்தாய் படத்துல இருந்து ஒரு பாட்டு ஒண்ணு வரும். அதாவது பாத்தீங்கன்னா வந்து நான் ஏரிக்கர மேலிருந்து எட்டு தேச பார்த்திருந்து ஏங்கி ஏங்கி காத்திருந்து காணல, செம ஒரு சூப்பரான சாங் வந்து. இந்த சாங்கை இன்னொரு பக்கம் வந்து ஜெ-, ஜேசுதாஸ் அவரும் பிடிச்சிருப்பார். ஆனா வந்து எனக்கு ரொம்ப பர்சனலா வந்து இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். எத்தனை தரம் கேட்டாலும் எங்க இருந்து எந்த சூழ்நிலை கேட்டாலும் எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். அவ்வளவு ஒரு ஒரு ரம்மியமான ஒரு பாட்டு, அவ்வளவு கிளாஸா வந்து கொடுத்துருப்பாரு. இன்னும் நம்மளை வந்து ஆக்கிரமிக்கிறதுக்கு மிகப்பெரியமான ஒரு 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 கட்டமைப்புன்னு அந்த படத்துல வந்து இந்த பாடல் வரிகளும் இதா பாட்டு படிச்ச ராஜா அவரோட வாய்ஸ் தான் சொல்லலாம். அவ்வளவு ஒரு ஒரு சூப்பரா வந்து பண்ணியிருப்பாரு இந்த படத்துல. அதுக்கடுத்து நம்ம ஒரு பார்க்கக்கூடிய ஒரு பாட்டுனா வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிச்ச சின்ன கவுண்டர் படத்துல வந்த அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா வந்து அது கேப்டனோட முக்கியமான ஒரு படத்துல ஒரு பாட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா கேப்டன் அவர்கள் மறைஞ்சதுக்கு அப்புறம் இந்த பாட்டு மிகப்பெரிய அளவுக்கு ட்ரெண்டிங் ஆச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு வந்து ஒரு சூப்பரான ஒரு படத்தை சூப்பரான ஒரு காட்சி அமைப்புல ஒரு அழகான வரிகளோட வந்து ஆர் உதயகுமார் ப்ரமோட் பண்ணியிருப்பாரு. ரொம்ப அட்டகாசமான ஒரு பாட்டு. எனக்கு பர்சனலாக இந்த பாட்டு ரொம்ப ஒரு சூப்பரான பிடிக்கும். அவ்வளவு லைவா ஒரு பாட்டை வந்து அவ்வளவு ஒரு குரல்ல ஒரு கம்பீரமா வந்து வந்து ஒரு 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 சோகத்தோட அந்த பாட்டை வந்து ப்ரொமோட் பண்ணியிருப்பார் இளையராஜா சார். ரொம்ப சூப்பரான ஒரு அட்டகாசமான பாட்டுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு பாட்டு தான் அந்த பாட்டு. அதுக்கடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டுனா வந்து அழகி படத்துல வர்ற உன் குத்தமா என் குத்தமா, ஒரு காதல் தோல்வியில ஒரு மனிதனுடைய இயல்பான விஷயங்களை வந்து ஒரு சாதாரண மனுஷன் வந்து எப்படி வந்து தன்னோட வரிகள்ல வந்து காட்டுவான், தன்னோட ஃபீலிங்கை காட்டுவான்னு ஒரு விஷயத்தை அவ்வளவு எமோஷனலா வந்து சொல்லியிருப்பாரு. உங்குத்தமா எங்குத்தமா யார் என்னன்னு குத்தம் சொல்ல அப்படிங்கிற ஒரு பாட்டு. இந்த பாட்டை நீங்க பார்க்கும்போது நீங்க உண்மையே காதலிச்சு ஒரு தோல்வியுற்றவரா இருந்தா கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு அடி மனசுல ஒரு கிளர்ச்சியும் ஒரு ஞாபகத்தை உங்களுக்கு எழுப்ப செய்யும். அப்படிப்பட்ட ஒரு பாட்டு தான் இந்த பாட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டுனா வந்து இதே கோயில் படத்துல வர்ற இதயம் ஒரு கோயில் அதில் உதயம் ஒரு பாடல் இதில் வாழும் ஜீவனே, இந்த பாட்டு. இது எஸ்பிக்கும் ஒரு பாட்டு இருக்கு, இளையராஜாவுக்கு ஒரு பாட்டு பாட்டு. ஆனா எஸ்பிக்கு ஒரு வேற ரகமா இருக்கு, இளையராஜா கூட ஒரு ரகமா இருக்கு. ஏன்னா இளையராஜா அவர்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச பாட்டு, அவர் படிச்ச பாட்டு இதுவும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து அவருடைய மனைவி நினைவாக தான் அந்த பாட்டை வந்து ட்ரிம் பண்ணிருப்பாங்க ஒரு டைம் சொல்லியிருப்பாங்க. அவங்க மனைவி இறந்ததுக்கு அப்புறம், ஏன்னா அவங்க மனைவி பேர் ஜீவா, அந்த ஜீவனோட அந்த பாட்டு இருக்கிறதுனால வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுவார். கண்டிப்பா வந்து இந்த பாட்டு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு எமோஷனலான பாட்டுன்னு கூட சொல்லலாம். அதுக்கடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு ஒரு பாட்டு என்ன பாட்டுன்னா வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படம் சொல்லலாம் வந்து. அது வந்து கண்டிப்பா வந்து அரண்மனைக்கிளி படத்துல வந்து பெண் மனசு ஆழமுண்டு ஆம்பளைக்கும் தெரியும், அது பொம்பளைக்கும் தெரியும், அந்த ஆழத்திலே எண்ணம் உண்டு யாருக்குத்தான் தெரியும், இந்த பாட்டு தான் உண்மையிலே ஒரு சூப்பரான முறையில். அது நடைமுறை வாழ்க்கையில ஒரு பெண்ணோட மனசு வந்து யாருக்குமே வந்து புரியாத ஒரு உளவியல் சிக்கலை வந்து ஒன்றும் பிறந்துகிட்டு இருக்கிற நேரத்துல அது எவ்வளவு பெரிய கடலுங்கிற விஷயத்தை அற்புதமான வரிகளோட வந்து சூப்பரா போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க சார். ரொம்ப ஒரு அட்டகாசமான பாட்டுன்னு சொல்லுவோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஒரு ரம்மியமான பாட்டுன்னு சொல்லுவோம். அவ்வளவு சூப்பரான ஒரு பாட்டு. அதுக்கடுத்து ஒரு பாட்டு சொல்லணும்னா வந்து கண்டிப்பா வந்து பூமணி படத்துல வர ஒரு பாட்டு வந்து அவரே இசையமைச்சு அவரே ஏற்படுத்த பாட்டு. எம்பாட்டு எம்பாட்டு நெஞ்சில் நிற்கும் பூங்காத்து தாளாட்டு தாளாட்டு தாவி வரும் தெங்கோட்டு இனியும் போலப்ப போகணும் அப்படிங்கிற ஒரு பாட்டு. அது முரளி அவர்கள் நடித்த ஒரு படம். காலசென்ற முரளி அவர்கள் ரொம்ப சூப்பரான ஒரு படம் வந்து அவ்வளவு லைவ் அந்த படத்துல வந்து ஒரு பாட்டு ரொம்ப நம்மளை ஒரு தாளாற்ற பாடலா வந்து இந்த பாட்டை காமிச்சிருப்பாரு. ஒரு வண்டியில டிராவலாக நடக்கக்கூடிய ஒரு பாட்டு தான். ரொம்ப சூப்பரான ஒரு விஷயத்தை இந்த படத்தை ரொம்ப காட்டியிருப்பாருன்னு சொல்லலாம் அவர். அதுக்கடுத்து எனக்கு ரொம்ப ஒரு பாட்டு பிடிச்சுன்னா வந்து அது என் தாயினின் கோயிலை காக்க மறந்துட்ட பாவியடி கிளி, அரண்மனை கிளி படத்துல ராஜ்கண்ணன் அவர்கள் நடிச்சு ஒரு பாட்டு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பாட்டு, அழகான ஒரு பாட்டு. வந்து ஒரு தாயோட பாசம் எப்படி இருக்கும், அதை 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 மறந்த ஒரு மனிதனுக்கு இவ்வளவு பெரிய சோகத்தையும் ஆத்மாவையும் வந்து உண்டு பண்ணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவ்வளவா போற்றி பண்ணியிருப்பார். அட்டகாசமான ஒரு பாட்டு சொல்லலாம். எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பாட்டு அந்த பாட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு பாட்டு தான் வந்து இந்த பாட்டுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு பாட்டு. அதுக்கடுத்து இன்னொரு ரொம்ப முக்கியமான பாட்டு தான் வந்து அது வந்து சின்ன ஜமீன் படத்துல வர நான் யாரு, அந்த பாட்டு தான் வந்து ராஜா யாருங்கிறது, ராஜா சார் யாருங்கிறத காமிக்கிற மாதிரி ஒரு பாட்டு. அந்த வரியிலே ராஜா சாருக்காக ஒரு ப்ரொமோட் பண்ண ஒரு பாட்டாக தான் இருக்கு. பாருங்க, அவ்வளவு இயல்பா இருக்கும். நான் யாரு எனக்கேதும் தெரியலையே, என்ன கேட்டா நான் சொல்ல வழி இல்லையே அப்படின்னு ஒரு பாட்டு. அதுல வந்து ஒரு பாட்டு, அந்த பாட்டுல வரிகள் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு பேர் வச்சிருக்கிறது என்ன கேட்டு பேரை வச்ச, என் பேரு ராசையான், உண்மையான பேர் வந்து ராஜா சார் பேர் ராசையா தான். அந்த பேரை அதில் வந்து காட்சிப்படுத்தி வச்சுப்பாரு. அவ்வளவு சூப்பரா இருக்கும் இந்த பாட்டு. ரொம்ப அட்டகாசமான ஒரு பாட்டு வந்து கண்டிப்பா வந்து இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, உங்களுக்கு இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து ஒரு பாட்டுனா வந்து கண்டிப்பா வந்து என் பொம்மைக்குட்டி அம்மாவுக்குள்ள வந்து ஒரு பாட்டு, சத்யராஜ் அவர்கள் நடிச்ச அவங்க குழந்தை இறந்ததுக்கு அப்புறம் ஒரு பாட்டு. இந்த பாட்டு வந்து இளையராஜா அவர்கள் மகள் இறந்ததுக்கு அந்த பாட்டு ரொம்ப ட்ரோல் ஆயிடுச்சு. அது வந்து அப்படிப்பட்ட ஒரு பாட்டு. கண்ணே நவமணியே உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ, அப்படிப்பட்ட ஒரு பாட்டு. ரொம்ப சூப்பரான ஒரு பாட்டு. நம்மளை கேட்ட நம்மளை வந்து மனசை வந்து கிறங்கடிக்கிற மாதிரி ஒரு அற்புதமான பாடல் அந்த பாட்டை கொடுத்துருப்பாரு. ரொம்ப சூப்பரான ஒரு பாட்டு. கிட்டத்தட்ட நம்ம ஒரு பத்து பாடல் கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பரான பாடல்கள்லாம் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு பாடலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க ராஜாவோட இசையை வந்து நீங்க வந்து நீங்க கேட்கணும்னா அவரை கிட்ட நீங்க வந்து அவரை அவரை நினைச்சுதான் நீங்க உள்ள உருகி போனாதான் அதை கேட்க முடியும். அதாவது நீங்க ராஜா சாரை வந்து நீங்க வந்து அவரை நீங்க வெளிப்பார்வையில நீங்க பார்த்தீங்கன்னா அவர் கருணமோட இருப்பாரு, அவர் வேற மாதிரி ஒரு பார்வையில இருப்பார், நம்மளை விட்டு விலகி சென்றது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்க தூக்கி ஓரம் கட்டிடுங்க. ராஜா சார் எப்பயுமே இந்த மக்களுக்கான ஒரு கலைஞன் தான். அவர் எப்பயுமே நம்மளை விட்டு விலகி சென்றாலும் அவரோட இசையும் அவரை ஏற்படுத்த தாக்கமும் கண்டிப்பா இந்த தமிழ் மக்களை விட்டு விலகாதுங்கிறது நம்ம வந்து கண்டிப்பா நம்ம அடிச்சு சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு